நம்ம தமிழ் சினிமாவில் ஹீரோயினா இருக்க நடிகைகள் ஒரு படத்துல நெகட்டிவ் ரோல்ல வில்லியா நடிச்சு அந்த கேரக்டர்ல தரமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. அப்படி வில்லி கேரக்டர்ல நடிச்சு இன்னைக்கு வரைக்கும் ஃபேமஸா பேசப்படுற ஒரு மூணு நடிகைகள் யார் யாருன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல மூணாவதா பார்க்க போறது நடிகை trisha. இவங்க கொடி படத்துல நெகட்டிவ் ரோல்ல தன்னோட வில்லத்தனமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க.
இங்க வர வரைக்கும் உன்னை கொல்லும் நான் நினைக்கலடா. நீ விதைச்ச லட்சியம் எனக்குள்ள வெறியா வந்து நிக்குது.
ரெண்டாவதா பார்க்க போறது நடிகை reemasen. வல்லவன் படத்துல வில்லி கேரக்டர்ல நடிச்சு வேற லெவல்ல ஃபேமஸ் ஆனாங்க.
லவ் பண்றல்ல, அப்ப அந்த ஷூவை எடுத்துட்டு வந்து என் கால்ல மாட்டி விடு.
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க நடிகை யாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி அதுல இருந்து மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா? அப்படி நினைச்சிருந்தீங்கன்னா இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை உங்க மொபைல்ல சேவ் பண்ணிட்டு யூடியூப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இது ஒரு யூடியூப் மென்டார்ஷிப் பேஸ்ட் கம்யூனிட்டி. இந்த கம்யூனிட்டில இருந்து இது வரைக்கும் நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க சேனலை மானிட்டைஸ் பண்ணி ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி நல்லாவே ஏர்ன் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. சோ உடனே வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி மணி ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபைனலா ஃபர்ஸ்டா பார்க்க போறது நடிகை ramyakrishnan. Padayappa படத்துல நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவலா வில்லத்தனமான நடிப்புல மிரட்டி விட்டுருப்பாங்க.
நீ அடிக்கடி சொல்லுவியே, என் வழி தனி வழின்னு. இந்த நீலாம்பரியோட வழி கூட தனி வழிதான்.